வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஏன்னா வாரத்துக்கு ஒரு முறையாவது புதிய பாம்பன் பாலம் எவ்வளோ வேலைகள் முடிஞ்சிருக்கு, என்னென்ன வேலைகள் நடக்க போகுது, ஸோ அந்த பற்றின அப்டேட் வந்து நம்மளோட சேனலில் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால உங்களுக்கு புதிய பாம்பன் பாலம் எவ்வளோ வேலைகள் முடிஞ்சிருக்குன்னு தெரியணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரைய பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோவோட கிளாரிட்டி எப்படி இருந்துச்சு, இதோட இன்ஃபர்மேஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா பாம்பன் பாலம் எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாம்பன் பாலம் அந்த ட்ரெயினில் தான் ராமேஸ்வரம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. ஸோ இந்த வீடியோலையும் நம்ம புதிய பாம்பன் பாலத்தோட வேலைகளை தான் ஃபுல்லாகவே வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா புதிய பாம்பன் பாலத்தோட ஸ்டார்டிங், ஓகேங்களா. பாம்பனில் ஃப்ரண்ட் சைடு முன்னாடி, அதாவது பாம்பனோட முன்னாடி இருந்து நம்ம வந்து இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே இருந்து அப்படியே ஒவ்வொரு பகுதியாக போய் அங்கே என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு, எவ்வளோ வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிற எல்லாத்த பற்றியுமே பார்க்கலாம், ஓகேங்களா. ஸோ அதனால இந்த வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரைய பாருங்கள். அப்போனா மட்டும்தான் என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஏரியாவில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஸோ அங்கே போய் நான் டேரெக்டாக வந்து மேலேருந்து காட்டுறேன். ஸோ எங்கெங்கே என்ன மெட்டீரியலை கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம டாப்பில் இருந்து பார்க்குறோம், ஓகேங்களா. இப்போ நம்ம பார்த்த இடத்தையே பக்கத்தில் இருந்து பார்க்குறோம் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சில பல மெட்டீரியலை வந்து அந்த மிதவையில் வச்சு சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு கொண்டு போகிறாங்க. இந்த மெட்டீரியலை எதுக்காக கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த வீடியோவை எண்டு வரைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த இடத்துக்கு இந்த மெட்டீரியல் தேவைப்பட போகுது அப்படின்னு சொல்கிறதுமே, ஓகேங்களா. அது மாதிரி தரைப்பகுதிகளில் முன்னாடியெல்லாம் டாப் செக்மெண்ட்டுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ டாப் செக்மெண்ட்டை தூக்கி மேலேயே வச்சுட்டாங்க, தூண் மேலேயே. அதனால இப்போ டாப் செக்மெண்ட்டுக்கான வேலைகள் நடக்கலை. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த பாலம், ஓகேங்களா. அதாவது லிஃப்ட்டு கடந்து போன இடங்களில் இந்த பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே எல்லாமே ரெடிமேடாக வந்து தரைப்பகுதியிலேயே செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் கொண்டு போய் வந்து அங்கே வந்து ஃபிட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான ஒரு சின்ன பீஸ் தான் தரைப்பகுதிகளில் இருக்கிறத வந்து நீங்கள் பார்த்தீங்க. இதுகளில் இன்னுமே வேலைகள் இருக்குது, ஓகேங்களா. அந்த சின்ன சின்ன ஏணிகள், அந்த சைடில் வைக்கிற ட்ராக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மின் கம்பங்கள் எல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அது மாதிரி இந்த இப்போ ஆட்கள் எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்களே, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து இது வச்சு அதுக்கு மேலே தான் அந்த பாலங்கள் வந்து வரும், ஓகேங்களா. அது வந்து அந்த தூணில் வச்சுருவாங்க, அதுக்கு மேலே அந்த ட்ரெயின் போகிறதுக்கான பாலங்கள் எல்லாமே வரும். இப்போ நம்ம முன்னாடி இருந்து கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது பாம்பனோட என்ட்ரன்ஸில் என்னென்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குன்னு கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து அப்படியே பாம்பனோட ஸ்டேஷன் எவ்வளோ வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் லிஃப்ட்டை மூவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுவரைய போன வாரம் நம்ம அப்டேட் வரைய பார்த்தோம், லிஃப்ட் எதுவும் மூவ் ஆகாமல் அப்படியே தான் இருந்துச்சு. இப்போ வந்து லிஃப்ட்டை மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நமக்கே தெரியும் டாப் செக்மெண்ட்டோட வேலைகள் முடிஞ்சனானா அடுத்து வந்து லிஃப்ட்டு தான் முக்கியமான வேலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து தரைப்பகுதிகளில் என்னென்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படியே ஆப்போசிட் போனோம்னா நம்மளை வந்து பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனை வந்து பார்க்கலாம். ஏன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேயும் வேலைகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதையுமே நம்ம அப்பப்போ காட்டுவோம். ஏன்னா இப்போதைக்கு நம்ம புதிய பாம்பன் பாலம் வேலைகள் முடிஞ்சாலுமே ஸ்டேஷனோட வேலையும் முடியணும். அதாவது பாம்பனில் இப்போதைக்கு ரயில்வே ஸ்டேஷன் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ராமேஸ்வரமும் ரயில்வே ஸ்டேஷன் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப பேர் ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனோட அப்டேட் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நம்மளோட போய் எடுக்கிறதுக்கு இன்னும் டைம் கிடைக்கல. மேக்ஸிமம் இன்னும் ஒரு 1 வீக்குள்ளே வந்து என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து கொடுத்துடலாம். இப்போ வந்து நீங்கள் பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? அதாவது பாம்பன் பஸ் பாலத்துக்கு கீழே இருந்து இன்னும் ட்ராக்குகள் ஃபிக்ஸ் பண்ணலை, பாதி தூரம் ட்ராக் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனில் அந்த கல் எல்லாமே வச்சுட்டாங்க. அதாவது அந்த ட்ராக்கு போகும்ல, அந்த இரும்பு பாதை போகிறதுக்கான கீழே வைக்கிற அந்த கல்கள் எல்லாமே வச்சுட்டாங்க. அந்த பாலம், அந்த பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் ஃபுல்லாமே வச்சுட்டாங்க. அதுக்கு மேலே வைக்கிற அந்த இரும்பு ராடு மட்டும்தான் வைக்கணும். ஸோ அதற்கான வேலையும் சைட் பை சைடு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா? மற்றபடி வந்து அந்த ஸ்டேஷனோட வேலைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்குது. அந்த ஸ்டேஷனும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டும் பண்ணியிருக்காங்க. அந்த நடைமேடையை வந்து எக்ஸ்டெண்டும் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ சுற்றுலா பயணிகள் அதிகமாக வர்றாங்க, அந்த ஒரு ரீசனுக்காக தான். ஓகேங்களா? அப்படியே இங்கே இருந்து நம்ம அந்த பாலங்கள் மூவ் பண்ணுற இடம், அந்த லிஃப்ட் இருக்கிற இடத்துக்கு போய் அங்கே என்னென்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னா லிஃப்ட்டு இருந்த இடங்கள்ல பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, ஸோ அதை தான் வந்து பார்க்க வந்திருக்கோம். ஸோ இப்போ வந்து லிஃப்ட்டை மூவ் பண்ண ஆரம்பித்தனால அந்த தூண்கள்லையுமே பாலங்கள் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா இது பக்கத்தில் தான் லிஃப்ட்டு இருந்துச்சு. அதனால அந்த தூண்கள் எல்லாம் எம்டியாகவே இருந்துச்சு. பாலங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாத நிலமையில இருந்துச்சு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த லிஃப்ட்டை மூவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணனால பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதற்கான மெட்டீரியல் கொண்டு போகிறது தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. எல்லாமே ஹெவி ஒர்க்கு தான், எதுவுமே வந்து ஒரு சிம்பிள் ஒர்க்கெலாம் கிடையாது. எப்படி இவ்வளவு கெட்டி கொண்டு வர்றாங்க அப்படின்னு நினச்சாவே நமக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அவ்வளவு வேலைகள் வந்து இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அங்கே என்னென்ன வேலைகள் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறதையும் பார்த்தோம். இப்போ வந்து இங்கே அதாவது அந்த லிஃப்ட்டு கடந்து போன இடங்கள்ல பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. ஸோ இன்னும் ஒரு தூண்கள் வந்து இன்னும் எம்டியாக இருக்குது, அதுலேயுமே ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா லிஃப்ட் வந்து போய்கிட்டே இருக்குது. அதையுமே நான் காட்டுறேன் எவ்வளோ தூண் வரைய போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதுங்களா? லாஸ்ட் வீக்கு இந்த தூண்களில் தான் இந்த லிஃப்ட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? போன வாரம் வரையே இப்போ நான் காட்டினல அந்த தூணில் தான் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பிரிட்ஜோட ஸ்டார்டிங் தூண் 78வது தூணுக்கு இப்போ வந்து லிஃப்ட்டை வந்து மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லிஃப்ட்டை வந்து இந்த ப்ராசஸ் வந்து கண்டினியூவாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா அடுத்த வேலையே இந்த லிஃப்ட்டை கொண்டு போய் சென்டரில் வச்சாதான் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வேலைகள் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா டாப் செக்மெண்ட்டுக்கான வேலைகளை முடிச்சுட்டாங்க பாருங்கள். முக்கியமான டாப் செக்மெண்ட் மேலே போயிட்டு அந்த வந்து புல்லர் மெட்டீரியல் இருக்குல்ல அதையுமே உள்ளே வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கு அடுத்த வேலைகள் வந்து லிஃப்ட்டை வச்சாதான் நடக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து இன்னும் பக்கத்தில் போயிட்டு என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த வீடியோவுமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே நீங்கள் ஒரு தெளிவான கமெண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போ, அதாவது புதிய பாம்பன் பாலம் ஓப்பன் பண்ணி தான் நான் வந்து ராமேஸ்வரம் வரணும்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு வந்து கமெண்ட்டை தட்டி விடுங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க ரெகுலராக நம்மளோட அப்டேட்டை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, எப்போ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்குறேன். இப்போ உங்களுக்கு தெரியுதுங்களா லிஃப்ட்டு? ஸோ லாஸ்ட் வீக்லாம் பார்த்தோம்னா இந்த தூண்கள் எல்லாம் எம்டியாக இருந்துச்சு. இப்போ லிஃப்ட்டு வந்து ஆல்மோஸ்ட் சென்ட்ரல் பிரிட்ஜில் ஒரு தூண் பக்கத்தில் இருக்குல்ல, அங்கே வரைய போயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் இந்த லிஃப்ட்டை சென்ட்ருக்கு கொண்டு போயிடுவாங்க. ஸோ சென்ட்ரு கொண்டு போனால் தான் அதுக்கடுத்து வேலைகள் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண முடியும். ஏன்னா இந்த லிஃப்ட் வந்து மேலே அப் பண்ணுறதுனால இன்னும் ஹெவி ஒர்க் இருக்கும். நம்மளோட கணிப்புப்படி இந்த இயர் எண்டு வந்து ஓப்பன் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூகம் இருந்துச்சு. ஆனால் வேலைகள் கொஞ்சம் ஸ்பீடாக பார்க்குறாங்க. இப்போ லோக்கலில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மேக்ஸிமம் ஒரு அக்டோபருக்குள்ளே ஓப்பன் பண்ணுறதுக்காக வேலைகளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஆனால் அது எவ்வளோ உண்மை அப்படின்னு சொல்கிறது தெரியலை. ஓகேங்களா? ஸோ மண்டபம் சைட்லாம் அவ்வளோ வேலைகள் நடக்கலை, அதனால தான் நம்ம அந்த சைடு போகல. இருந்தாலும் மேக்ஸிமம் நெக்ஸ்ட் வீக் வந்து ஏதாவது வீடியோ வந்து அந்த சைடு போய் நம்ம எடுத்து நம்மளோட சேனலில் போடலாம். அதுக்காக உங்களுக்கு அப்டேட் எப்போதுமே தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட Meenavan knowledge YouTube சேனலை எப்போதுமே ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. நீங்கள் யூடியூப்பில் பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தாலும் சரி, நம்ம ரெண்டு இடத்துலையுமே அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இங்கேருந்து இன்னுமே ஜஸ்ட் நான் முன்னாடி போய் வந்து உங்களுக்கு காட்டுறேன். என்ன ரீசன்னா தரைப்பகுதிகளில் வந்து சில மெட்டீரியலை வந்து கிரேனில் தூக்கிக்கிட்டு இருந்தாங்கல்ல, நான் சொன்னல, அதை வந்து எதுக்காக தூக்குறாங்க அப்படின்னு சொல்கிறத நீங்கள் இந்த வீடியோவோட எண்டு வரைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையுமே உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ வந்து முடிஞ்ச அளவில் நம்ம வந்து ஃப்ரேமை வந்து ஸ்லோவாக தான் பண்ணி எல்லா ஒரு இடத்தையுமே கவர் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்மளோட வீடியோவில் ஒரு குறையாக அது இருந்துச்சு. அதாவது நீங்கள் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து மூவ் பண்ணிடுறீங்க, எங்களுக்கு எதுவும் தெளிவாக தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் சொல்லியிருந்தாங்க. அதுக்காக இந்த வீடியோ வந்து இன்னும் ஸ்லோ பண்ணி நம்ம வந்து எடுத்திருக்கோம். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுமே தெளிவாக சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் நம்மளோட வீடியோ வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்லோவாக கேட்குறவங்களுக்கு ஸ்லோவாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல் இன்ஃபர்மேஷன் கேட்குறாங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து முடிஞ்சளவு நமக்கு தெரிஞ்ச எல்லா இன்ஃபர்மேஷனையுமே இந்த பாம்பன் பாலத்தை பற்றின எல்லாமே நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஜஸ்ட்டு முன்னாடி போய் நான் வந்து அங்கே நடக்கிற வேலைகளை காட்டுறேன். ஏன்னா அந்த வேலைக்கான மெட்டீரியலை தான் இப்போ வந்து கிரேனில் வந்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த மெட்டீரியலை வச்சு கீழே வச்சு தான் இந்த லிஃப்ட்டையே மேலே கொண்டு போக முடியும். ஏன்னா அவ்வளோ பெரிய வெயிட்டான மெட்டீரியல். ஸோ அந்த மெட்டீரியலை வந்து நம்ம டேரெக்டாக கொண்டு போக முடியாது இல்லையா? ஓகேங்களா? ஸோ இது வந்து 600 டன் எடை, அந்த லிஃப்ட்டு மட்டுமே 600 டன் எடைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அந்த மெட்டீரியலை வந்து தாங்கி பிடிக்கணும்னா அதுக்கு தக்கன பேலன்ஸான இரும்பு தூண்கள் எல்லாமே அமைக்கணும். ஸோ அதற்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கண்டினியூவாக வந்து அதிகாரிகள் வந்து செக் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, தெரியுதுங்களா? ஸோ இந்த தூணு மேலே ஒரு ராடு மாதிரி வைக்கிறாங்க. உங்களுக்கு வந்து இப்போ இந்த தூணை பாருங்கள், எம்டியாக இருக்கும்.
தெரியுதுங்களா? அதுக்கே ஆப்போசிட்டில் அந்த சைடு இருக்கிறத பாருங்களேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தூண்கள் ஃபிக்ஸ் பண்ணி மேலே வந்து சில ராடுகள் வச்சுருப்பாங்க. அந்த ராடு தான் வந்து இப்போ தரைப்பகுதிகளில் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த வள்ளங்களில் வச்சு கொண்டு வருவாங்க, அந்த மிதவையில் வச்சு, தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய ராடு தான் அங்கே வந்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த ராடை இங்கே வச்சு இதுக்கு மேலே தான் வந்து லிஃப்ட் வரும். ஓகேங்களா? ஸோ இனிமேல் வந்து இந்த வள்ளம் போய் அந்த மிதவையை இழுத்துட்டு வரணும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அங்கே வந்து க்ரேனில் எடுத்துக்கிட்டு இருந்தாங்கல்ல. ஸோ அந்த மெட்டீரியல் என்னென்னா இந்த சென்டர் பிரிட்ஜில் இந்த லிஃப்ட்டுக்கு கீழே வைக்கிற ஒரு சப்போர்ட்டிவ். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே லாஸ்ட்டில் எடுத்துருவாங்க. லிஃப்ட் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அது எல்லாமே எடுத்துருவாங்க. ஏன்னா இந்த இடங்கள்ல தான் வந்து போட்டு கப்பல் வல்லம் எல்லாமே போகணும். அது இருந்தால் டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அது எல்லாமே எடுத்துருவாங்க. இப்போதைக்கு ஒரு சப்போர்ட்டிவ்க்காக அது எல்லாமே வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம மேக்ஸிமம் எல்லாத்த பற்றியுமே எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோவில் புதிய பாம்பன் பாலம் எப்படி எவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்தா நல்ல உள்ளங்களுக்கு நன்றி.